வணக்கம். ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைங்க, நிறைய மர்மங்கள், நிறைய கேள்விகள் நமக்குள்ள எழுந்திருக்கலாம். அதை தான் அண்ணாமலை அவர்களும் குறிப்பிட்டிருந்தாரு. என்னன்னா, காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் Armstrong கொலை வழக்கில் நாங்கள் தான் குற்றவாளிகள் என்று சரணடைந்தவர்கள், அண்ணாநகர் காவல் நிலைய வாசல்லேயே வந்து சரணடைந்தவர்களை நாங்கள் தான் கைது செய்தோம் என்று சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குற்றவாளிகளில் ஒருவரை காவல்துறையினர் என்கவுண்டர் செய்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைக்கிறது. அதற்கு பிறகு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டிருக்காங்க, உண்மையிலேயே இவர் தான் குற்றவாளி என்று. ஆனால் இதில் என்ன ஒரு சந்தேகம்னா, காவல்துறையினர் இவ்வளோ பெரிய ஒரு கேஸ், தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு கேஸ் என்றால் அது Armstrong அவருடைய கொலை வழக்கு. அப்பேற்பட்ட இவ்வளோ பெரிய கேஸ், ஹை ப்ரொஃபைல் கேஸையே சாதாரணமாக அதை திசை திருப்புவதற்காக, மடைமாற்றுவதற்காக, நீர்த்து போக செய்வதற்காக ஏதாச்சும் முயற்சி எடுக்கிறதா அரசாங்க தரப்புல இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கு. இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்பது பாஜகவுடைய கருத்தோ அண்ணாமலையுடைய கருத்தோ கிடையாது. எப்போது இந்த கொலை நடந்ததோ, கொலை நடந்த அன்று ஆம்ஸ்ட்ராங்களுடைய உடல் அதற்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திருமா அவர்கள் இதே கருத்தை சொல்றாரு. திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த திருமா அவர்களே இது போன்ற ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அவர் மட்டும் சொல்லல, செல்வ பெருந்தகை சொல்றாரு. செல்வ பெருந்தகை திருமாவளவன் ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை பார்த்தா குற்றவாளிகள் மாதிரி இல்லையேப்பா, காவல்துறையினர் உண்மையாகவே உண்மையான குற்ற குற்றவாளியை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா சொல்லிட்டு வராங்க.
ஐயா, நம்மை பொறுத்தவரைங்க ஐயா, காவல்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய சிசிடிவி உண்மைதான். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியுங்க ஐயா. அதுல வந்திருக்கக்கூடிய புகைப்படத்தில் இருக்கக்கூடியவங்களை அவங்க ஐடென்டிஃபை பண்ணி இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் உண்மைதான், அதுவும் மறுக்கிறதுக்கு எது இல்லை. இன்னைக்கு நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க ஐயா. அந்த கூலிப்படை என்பது வந்து வெட்டிட்டு போற படை. இந்த கூலிப்படையை ஏவி விட்டது யார்? இதற்கு பணம் சப்போர்ட் பண்ணது யார்? இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி அப்படிங்கிறாங்க. யார் இதற்கு மூளை? யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யாரு கொன்னாங்க? இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இல்ல திருவேங்கடம் வந்தாரு, என்கவுண்டர் பண்ணிட்டோம், அவரு தான் வெட்டாரு, அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லைங்க ஐயா. திருவேங்கடம் என்கவுண்டர் ஆனால திருவேங்கடம் சொல்ல வந்து உண்மை என்ன? திருவேங்கடத்தை ஏவி விட்டவர்கள் யார்? திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க? திருவேங்கடம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொல்றக்கு நான் வந்திருக்கேன். இன்னும் கேள்வி அது இல்லைங்கண்ணா. பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாருன்னு தான் திரும்ப திரும்ப கேட்கிறோம். இது பொலிட்டிக்கல் மர்டரா, இது வேற ஏதாச்சும் விஷயமா, இது பண விஷயமா? அதைத்தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப நம்ம கேட்டிருந்தோம், திருமா அவர்களுக்கோ இல்ல செல்வ பெருந்தகை அவர்களுக்கோ இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று எப்படி தெரிய தெரிய வந்தது? காவல்துறையினர் அப்பதான் விசாரிக்க தொடங்கி இருந்தாங்க. எட்டு குற்றவாளிகளை நாங்கள் கைது செய்து விட்டோம் என்று சொன்னார்கள். எதுவுமே நடக்காம, அதாவது எதையும் எதை பத்தியுமே தெரிஞ்சுக்காம இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்றால் அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. செல்வ பெருந்தகை அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், நிறைய குற்றங்களை செய்திருக்கிறாரு, அவர் மேல் அவ்வளவு வழக்குகள் இருக்கு என்று சொல்லிவிட்டு அவர்கிட்ட வேணா தெரிஞ்சுக்கலாம், அவருக்கு தெரிஞ்சுக்கலாம் யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லை, ஏன்னா ஊரில் நிறைய ரவுடிகளோடு அவருக்கு பழக்கம் இருக்கும் என்று அண்ணாமலை அவர்கள் அப்போதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டார். அதற்கு பிறகுதான் செல்வ பெருந்தகை அவர்கள் அதாவது அண்ணாமலை அப்படிங்கிற ஃபைட் தொடங்கியது. எதற்காக இதை சொல்றோம் என்றால், அண்ணாமலை அவர்கள் ஏதோ குற்றவாளிகளை பாதுகாக்கிறார், குற்றவாளிகள் பக்கம் நிற்கிறார் என்று வன்னியரசு அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போறார். விசிகாவை சேர்ந்த வன்னியரசு ஒரு ட்வீட் ஒன்று போறாரு. அதற்கு அதற்கு பதிலளிக்கல. பத்திரிகையாளர்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்கும் பொழுது, அண்ணா நான் ஒன்றும் சொல்லல அவர் நிரபராதி, ஒரு குற்றவாளி நான் சொல்லல. திமுக கூட்டணி கட்சிக்காரங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க அவர் நிரபராதி என்று. ஏங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்க என்று அண்ணாமலை குறிப்பிட்டார். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இவ்வளவு அவசர அவசரமாக ஒருவரை என்கவுண்டர் செய்வதற்கான காரணம் என்ன? அது மட்டும் இல்லாம வந்து சரணடைந்த ஒருத்தர், நான் தான் குற்றவாளி, நான் தான் கொலை செய்தேன் என்று சரணடைந்த ஒருத்தர், அவர் எதற்காக காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து எஸ்கேப் ஆகணும்னு முயற்சி செய்ய போகிறார்? இதுதான் அரை அனைவருடைய கேள்வியாகவும் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் வராருப்பா வந்து நாங்க தான் கொலை செய்தோம் என்று சரணடைஞ்சிருக்காங்க, அவங்க எதுக்காக எஸ்கேப் ஆகணும்? காவல்துறையினர் உண்மையிலேயே தேடுதல் வேட்டையில இறங்கி ஊர் ஊரா அலைந்து திரிந்து கடைசியாக நாலு மலை, நாலு மடு, பத்து நதி அதெல்லாம் கிராஸ் பண்ணி போய் ஒரு குற்றவாளி கைது செய்து கொண்டு வந்திருந்தால் அவர் தப்பிக்க முயற்சி செய்திருக்கலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க அப்படியே தப்பிச்சு போயிருக்கலாம், தப்பிச்சு போக முயற்சி செய்யலாம். ஆனா சரணடைந்த ஒருத்தர், காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஃபர்ஸ்ட் டேல இருந்து நாங்கள் தான் குற்றவாளி என்று கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஒருத்தர் எதற்காக தப்பித்து போக வேண்டும்? இந்த கேஸ்ல அப்படி என்னத்தை முய மறைக்க முயற்சி செய்கிறது காவல்துறை என்பது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதற்கான விளக்கம் வருமா என்று நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதை தவிர இன்று பார்த்தீங்கன்னா, இன்று பதினஞ்சு ஜூலை இன்று பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் ஒரு விழாவில் கலந்துக்கிறாரு. அந்த விழாவில் என்ன குறிப்பிடுறாருன்னா, காலை உணவு திட்டத்தை நாங்கள் இப்போ செயல்ப விரிவாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அரசு பள்ளிகளில் இதுவரை நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள்லையுமே காலை உணவு திட்டம் நம்ம செயல்படுத்துவோம். அதோட சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. மாணவர்களுடைய ஊட்டச்சத்தை நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஓகே, அதை சொல்லிவிட்டு மாணவர்களுடைய கல்விக்கு எது தடையாக இருந்தாலும், அது நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, அதை தகர்த்தெறிவதில், அந்த தடையை தகர்த்தெறிவதில் திராவிட மாடல் அரசு ரொம்பவே உன்னிப்பாக இருக்கும். எங்களுடைய முதல் கடமையே அதுதான் என்று சொல்லியிருக்காரு. ஏதோ நீட் தேர்வும் புதிய கல்விக் கொள்கையும் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கையை பிடிச்சி நீங்க படிக்காத புக்கெல்லாம் எடுத்து பிடுங்கி போடுற மாதிரி இவர் பேசிட்டு இருப்பதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. இது மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடக்கூடிய ஒரு செயல். புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லியிருக்குன்னா ஒன்றும் தேவையில்லை. சமீபத்துல மாநில அரசாங்கத்திற்கு ஒரு பரிந்துரை, மாநில கல்விக் கொள்கை என்று ஒரு பரிந்துரை செய்தார்கள் இல்லையா? அந்த கல்விக் கொள்கையில, மாநில கல்விக் கொள்கையில அந்த பரிந்துரையில இருக்கிறத படிச்சாலே அப்படியே புதிய கல்விக் கொள்கையில இருக்கிறத டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரு கல்விக் கொள்கை, மாநில கல்விக் கொள்கை என்று அளிச்சிருந்தாங்க அந்த குழு. அப்போ புதிய கல்விக் கொள்கையை காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரு மாநில கல்விக் கொள்கை வரும், அதை நீங்க ஏத்துப்பீங்க. ஆனா மத்திய அரசாங்கம் ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்துருச்சு, அதை எதிர்க்கணும் அப்படின்னு எதிர்த்துட்டு இருக்காங்க. அதை இன்னொன்று சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்டே இப்ப கொஸ்டின் கேட்குதான் நீட் தேர்வை பத்தி. நீட் தேர்வினுடைய நடைமுறை சிக்கல்களை பத்தி தான் சுப்ரீம் கோர்ட் கொஸ்டின் பண்ணியிருக்கே தவிர சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் நீட் தேர்வு தேவை கிடையாது என்று சொல்லவில்லை. இதே சுப்ரீம் கோர்ட்டை மேற்கோள் காட்டக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு நல்லாவே தெரியும், இதே சுப்ரீம் கோர்ட் தான் நீட் தேர்வு தொடர்பான தீர்ப்புல சீல் பண்ணிருச்சு. நீட் தேர்வு அனைத்து மாநிலங்களுக்கும் நடைபெறும், நீட் தேர்வு மூலமாக தான் இங்க மெடிக்கல் அட்மிஷன்ஸ் நடைபெறும் என்பதை அந்த தீர்ப்பை கொடுத்தது உச்சநீதிமன்றம். இப்படியே ஒரு பெஞ்ச், ரெண்டு பெஞ்ச், மூணு பெஞ்ச், நாலு பெஞ்ச், அஞ்சு பெஞ்ச் போய் ஐந்து நீதிபதிகள் அமர்ந்த அந்த அமர்வுல அவர்கள் தீர்ப்பளித்திருக்காங்க நீட் தேர்வு தொடர்பாக. இது மத்திய அரசாங்கம் இல்லை. அப்போ அப்ப மட்டும் சுப்ரீம் கோர்ட் ஏத்துக்க மாட்டீங்க, இப்போ மட்டும் சுப்ரீம் கோர்ட் ஏத்துப்பீங்களா? என்னங்க லாஜிக் இது? அடுத்து இன்னொரு வார்த்தை சொல்றார் முதல்வர் அவர்கள், எமர்ஜென்சி காலகட்டத்தில் இங்கேருந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கல்வி என்பது மாற்றப்பட்டு விட்டது. அதை இப்போது மீண்டும் பாஜக அரசாங்கம் மாநில பட்டியலில் கொண்டு வருமா என்று கேட்கிறார். அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க, மாநில உரிமைக்கு காங்கிரஸ் எதிராக இருக்கிறது, எதிராக இருந்திருக்கிறது, இனிமேலும் எதிராக இருக்கும் என்பது முதல்வர்களுடைய வாயிலிருந்து வந்த ஸ்டேட்மெண்ட். மிசாவையை பார்த்தவங்க மிசாவையை பார்த்தவங்க என்று சொல்லக்கூடிய திமுக மீண்டும் மீண்டும் சென்று காங்கிரஸோட கூட்டணி வைப்பதற்கான தேவை அவசியம் எங்கிருந்து வந்தது? ஒரு அடி வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸோட கூட்டணி இல்லாம எல்லா தொகுதியிலுமே தோத்து போனாங்க. மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது, காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தால் மட்டும் தான் எங்களால் ஜெயிக்க முடியும். திமுக காங்கிரஸ் தேவை, காங்கிரஸ் திமுக தேவை, ரெண்டு பேரும் ஒட்டுண்ணிகள் போல ஒருத்தர் மேல ஒருத்தர் சார்ந்து இருந்து மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டபடி இவங்க என்னன்னா மாநில உரிமைகள் என்று பேசுவார்கள், அவங்க மாநில உரிமையெல்லாம் படிப்பாங்க. இந்த பொருந்தாத கூட்டணி உலகத்திலே பார்க்க முடியாது. ஆனா கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, அதாவது இந்த வாக்காளர்களும் இந்த வாக்காளர்களும் ஓர ஓரளவுக்கு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கக்கூடிய கூட்டணி. ஆனா இந்த ஒரு கட்சி திமுக மாநில உரிமைகளை பத்தி பேசும், காங்கிரஸ் மாநில உரிமைகளை பறிக்கும். இது போன்ற ஒரு கூட்டணியை உலக வரலாறுல எங்கேயுமே பார்க்க முடியாது. நாங்க உங்களால தான் கெட்டோம் அப்படின்னு திமுக காங்கிரஸை பார்த்து மிஸ்ஸா மிஸ்ஸா அப்படின்னு சொல்லும், காங்கிரஸ் திமுகவை பார்த்து ஏதாவது சொல்லும், காமராஜரை தோக்கடிச்சிட்டீங்க, காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்று காங்கிரஸ் சொல்லும், காமராஜரை தோக்கடிச்சதே திமுக என்று காங்கிரஸுக்கு தெரியாது. இது மாதிரி ஒரு கூட்டணி உலகத்திலே கிடையாது. முதல்வர் அவர்கள் நேரடியாக இன்று காலை உணவு திட்டம் அது தொடர்பான விழாவில சென்று அவரே நிறைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இந்த நிலையில தான் புதிய கல்விக் கொள்கையை பத்தி அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு சூப்பரான ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருப்பாரு. அதை கண்டிப்பாக பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபதுல நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையில ஊக்குவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபது இன்னைக்கு இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய விருப்பம். அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்க புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டோம், ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், உலகத்துல யாருமே இல்ல, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா. காலை உணவு திட்டம் கண்டிப்பா கொடுக்கணும், அது அரசியல் பண்ணக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும். ஆனா தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக, குறிப்பாக நியூட்ரிஷியஸா கொடுக்கணுங்கண்ணா. உணவு கொடுப்பது முக்கியம் அல்ல. இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும், மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும். அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும். இதில் அரசியல் செய்யக்கூடாது. இதில் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க.
இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்க விலாவரியா பேசியிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்டா அனலைஸ் பண்ணியிருக்கோம். மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாத்தி அப்படியே வச்சிருக்காங்க. அதை பத்தி இதுக்கு முன்னாடி விரிவா பேசியிருக்கிறோங்கன்னா, ஆனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும். குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணுங்கண்ணா. வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா. தேவையான முட்டைகள், தேவையான புரதச்சத்து, தேவையான மில்லட்டு, நார்ச்சத்து, இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும். அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும். காரணம், புதிய கல்விக் கொள்கையில் அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
ஸோ பதிவோட இறுதியாக நம்ம சொல்ல விரும்புவது எல்லாமே, Armstrong கொலை வழக்கில் உண்மையான விசாரணை நடக்க வேண்டும், நியாயமான விசாரணை நடக்க வேண்டும், நேர்மையான விசாரணை நடக்க வேண்டும். அப்படி நடந்து உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சிசிடிவி காட்சிகள் உண்மையாக இருக்குமேயானால் அவர்களுக்கு தகுந்த தண்டனையை பெற்று தர வேண்டும். என்கவுண்டர் தீர்வு கிடையாது என்று சொல்வதோடு மட்டுமில்லாமல் தமிழ்நாடு மீண்டும் அமைதி பூங்காவாக மாற வேண்டும். சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். திமுக அரசாங்கம் கொஞ்சமாச்சும் சட்ட ஒழுங்குல கவனம் செலுத்துங்க. மக்கள்லாம் உங்களை நம்பி தான் இருக்காங்க, உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, பாவம், அவர்களுக்கு கொஞ்சமாவது ஜஸ்டிஸ் பண்ணுங்க என்று சொல்லி விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.